லிபரான் கமிஷனுடைய அறிக்கையிலே முன்னாள் நீதிபதி லிபரான் அவர்கள் 159.6 குறிப்பிட்டார். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதில் வேதனையான விஷயம் என்னவென்று சொன்னால், ஆனால் அற்புதமாக செயல் திட்டத்தோடு எதிரிகளால் செய்யப்பட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், அதை இடித்தது சாமானியனுடைய கைகள். இன்னும் அழகாக சொல்கிறார், அதை இடித்தவனுக்கு அந்த ஸ்ட்ரக்சரோட எந்த பிரச்சனையும் கிடையாது, அவனுக்கு பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த முஸ்லிம்களோட எந்த பிரச்சனையும் கிடையாது. எதுவரை என்றால் அந்த வெறியேற்றப்பட்ட பேச்சுக்களை மீண்டும் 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 கேட்கிறான். இது அவமான சின்னம், இது அவமான சின்னம், இது இடிக்கணுமா, இது இடிக்கணுமா, இது இடிக்கணுமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இதை கேட்க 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 ஒரு சாமானியனுடைய உள்ளத்திலே வெறி ஏறுகிறது. இந்தியாவிலேயே ஒரு இடிப்பு நிகழ்வுக்காக பல 10 கோடிகள் திரட்டப்பட்ட நிதி திரட்டப்பட்ட பல்வேறு அமைப்புகளின் பெயரிலே சட்டப்பூர்வமாக அக்கௌண்ட்டுகளிலே நிதி திரட்டப்பட்டதை லிபரான் கமிஷன் சொன்னது பாபர் மசூதி இடிப்பிற்காக. நீ கவலைப்படாத, நீ சிறை சென்றாலோ, நீ கொல்லப்பட்டாலோ, உனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, நீ இந்தியாவின் அவமான சின்னத்தை அகற்றியதில் களம் இறங்கியதற்காக, கரசேவை செய்ததற்காக உனக்கு கிடைக்கும், நீ எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா என்று சாமானியர்களுக்கு வெறியூட்டினார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அதைத்தான் இன்றைக்கு ஒரு நீதிபதி செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல வேற ஸ்டைல். நான் வந்து உச்சி பிள்ளையார் கோயில தான் தீபம் ஏத்துறாங்க, எனக்கு தீபத்தூண்ல ஏத்துறதுக்கு அனுமதி கொடுங்க, இவ்வளவுதான் கேஸ். இவர் சொல்றாரு, but now the temple management is on the same page as that of the dargah. நான் பாக்குறேன், தர்கா மேனேஜ்மெண்ட்டும் டெம்பிள் மேனேஜ்மெண்ட்டும் ஒரே பேஜ்ல நிக்கிறீங்க. டெம்பிள் மேனேஜ்மெண்ட் எவ்வளவு சொத்து நமக்கு பறி கொடுத்துருக்கிறோம், இது ஏன் உங்களுக்கு புரியல? ஓபன் கோர்ட்ல உட்கார்ந்துட்டு ஒரு நீதிபதி பேசுற பேச்சாங்க இது. அவருடைய தீர்ப்பிலே 32வது புள்ளியிலே 32nd பேரா இது. டெம்பிள் மேனேஜ்மெண்ட்டும் தர்காவும் ஒரே பேஜ்ல இருக்கு. இதுதான்டா உங்க பிரச்சனை. இன்னும் நீங்கள் 100 ஆண்டுகள் பால் குடித்து வந்தாலும் பெரியார் மண்ணில், இந்த திராவிட மண்ணில், இந்த சமூக நீதி மண்ணில் நீங்கள் நீதிபதியாக உட்கார்ந்து கொண்டு அடுத்தவனுடைய உரிமையை பறித்துக் கொண்டு இப்படி வியாக்கியானம் பேசலாமே தவிர ஒருபோதும் இந்து முஸ்லிம் மக்கள் மத்தியிலே கலவரத்தை உங்களால் ஒருபோதும் ஏற்கவே முடியாது, முடியாது, முடியாது.